அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன். செப்டம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமானது நாளைய நாளில் நமக்கு வர இருக்குதுங்க. நாளைய நாளில் எந்த நேரத்தில் வருது, எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும், எந்த மாதிரி தீபம் ஏற்றணும் என்பது குறித்து ஒரு தனி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர கையில் ஒரு பொருள் இருந்தால் போதும், பொண்ணும் பொருளும் பெருகும், தனவசியம் உண்டாகும்ட்டு இன்றைக்கி மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா அபிஜித் நட்சத்திரத்துக்கான பரிகாரம் தாங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று நாளைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் கண்டிப்பாக உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்களும் நிறைவேறும், நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும்னே சொல்லலாம். ஏன்னா வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு செப்டம்பர் மாதத்தின் 3ஆம் தேதி புதன்கிழமை நாள். இந்த புதன்கிழமை நாளில் நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசியும் வந்து இருக்குதுங்க. இன்று பின்னிரவு வரைக்குமே வந்து இந்த ஏகாதசி திதியானது இருக்குது. அதனால் இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட 3 பொருளை ஒன்றா சேர்த்து வச்சோம் அப்படிங்கும்போது எண்ணி 5 நாட்களுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய தொகை உங்கள் கையில் கிடைக்கும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை வந்து பார்க்கலாம். இப்போது நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம்னு சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குது. அதாவது புதன்கிழமை நாளில் கண்ணை மூடிக்கிட்டு எந்த மாதிரி நல்ல காரியத்தையும் செய்யலான்னு சொல்லுவாங்க. இது மகா விஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு 999 அப்படிங்கிற அற்புதமான சேர்க்கையும் வந்துட்டு இருக்குது. இந்த எண் சேர்க்கை பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு முழுமையை குறிக்கும், பர்ஃபெக்ஷனை குறிக்கும். அப்போ ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கிடைப்பதற்காக நம்ம இந்த எண்களை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அப்போ இந்த எண் வரக்கூடிய இந்த நாளில், அதுவும் வளர்ப்பிறை ஏகாதசி நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுட்டு தூங்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வறுமை நிலை அப்படிங்கிறது நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். காலையில் நான் சொன்ன அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருந்தாலும் இப்போவும் வந்துட்டு நீங்கள் தாராளமாக இதையே செய்யலாம்.
சரிங்களா? இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு 5 ரூபாய் காசு நமக்கு தேவைப்படுது. இந்த 5 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய எண். மேலும் பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சில்லறை காசு வச்சு பரிகாரம் பண்ணும்போது அது கை மேலே பலன் கொடுக்கும். இந்த 5 ரூபாய் காசை கொண்டு தான் நம்ம குபேரருக்கு அர்ச்சனையும் வந்து செய்வோம். நல்ல ஒரு செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இது மட்டும்தான் நமக்கு தேவை. சரிங்களா? இப்போ இந்த காசு எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் எனர்ஜைஸ் பண்ணணும். நல்லா ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. பெட்ரூமோ ஹாலோ எங்கே வேணாலும் உங்கள் வசதிப்படி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு முதுகு தண்டை நேராக வச்சுட்டு இந்த காசை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மெதுவாக அப்படியே ரப் பண்ணுங்க. மெதுவாக வந்து தேய்ங்க. காசு கீழே விழுகாத மாதிரி பொறுமையாக வந்துட்டு தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது காசும் சூடாகும், நம்மளுடைய உள்ளங்கையும் வந்து சூடாகும். இந்த மாதிரி பண்ணினதுக்கப்புறமா நான் சொல்கிறேன் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த கட்டைவிரலுக்கு கீழே உள்ள பகுதி இருக்குது இல்லையா, இது வந்து சுக்கரமேட்டு பகுதி. இப்போ இந்த இடத்துல இந்த காசை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இந்த பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிளை இந்த காசு மேலே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. காசு மேலே எந்த ஒரு பேனாவை பயன்படுத்தி நம்ம எழுத போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம விரலை தான் பேனாவாக பயன்படுத்தி இந்த காசு மேலே வந்து எழுத போகிறோம். அதனால் இது நிச்சயமாக உங்கள் கண்ணுக்கும் தெரியாது, மற்றவங்க கண்ணுக்கும் வந்து தெரியாது. இந்த பரிகாரத்தை இப்படி செய்யும்போது தான் நமக்கு நல்ல பலனும் வந்து கிடைக்கும். இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இது அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பிள். அதனால் இந்த சிம்பிளை உங்கள் விரலை பயன்படுத்தி இந்த காசு மேலே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு உங்கள் வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இங்கே உங்களுக்கு நான் 3 சுவிட்ச் வேர்டு காம்பினேஷனாக வந்து கொடுக்குறேன். அவசியமாக வந்துட்டு இதை சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி தேதியும் பார்த்திங்கன்னா 3, இது குருவுக்கு உரியது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 சுவிட்ச் வேர்டுமே பணவரவை அதிகப்படுத்தி தரும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நம்ம இதை சொல்கிறது சிறப்பு. சரிங்களா? Find, count, divine. Find, count, divine. Find, count, divine. இதுதான் கரெக்டாக இந்த 3 சுவிட்ச் வேர்டையும் எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். இதுக்கு எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. உங்களுக்கே வந்து சொன்னது போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வரும். அந்த சமயத்தில் நீங்கள் சொல்கிறத வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அடுத்து விசுவலைசேஷன் டெக்னிக், அது எப்படி பண்ணணும்னு ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து எவ்வளோ பணம் தான் உங்கள் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும், உங்கள் தேவை பூர்த்தி ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பணம் உங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கும் போது இன்க்ரிமெண்ட் கிடச்சிருச்சு, ப்ரமோஷன் கிடச்சிருச்சு, வரவேண்டிய சொத்து கைக்கு வந்துருச்சு, தர வேண்டியவங்க பணத்தை கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் எங்கேருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணுன்னு இருக்கோ அந்த பணமெல்லாம் உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ உங்கள் கை நிறைய பணம் இருக்குது. அந்த பணத்தை வச்சு உங்களுடைய தேவைகளை ஒவ்வொன்றா நீங்கள் பூர்த்தி பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த மாதிரி வந்து இமேஜின் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இமேஜின் பண்ணுறோமோ நம்ம கற்பனை பண்ணுற எல்லாமே இனி நிஜ வாழ்க்கையில் நடக்க தொடங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்காக தான் இந்த விசுவலைஸ் பண்ணுறது. சரிங்களா? அவசியம் வந்து இதை பண்ணுங்கள். பண்ணி முடிச்சுட்டு இப்போ இந்த காசை உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்குங்க.
நிம்மதியான தூக்கம் வரும். இப்போ நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை நாளாக இருக்குது. வியாழக்கிழமைங்கிறது குபேரருக்குரியது. இப்போ நீங்கள் காலையில் எழுந்த உடனேயும் தலகாணிக்கடியில் கைவிட்டு இந்த காசை எடுத்துக்கோங்க. இந்த காசை எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த காசை பார்த்த மாதிரி நீங்கள் அன்றைய நாளை வந்து துவங்குங்க. சரிங்களா? எப்போதுமே நம்ம மொபைல் தான் ஃபஸ்ட்டு எடுத்து டைம் பார்ப்போம். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் தலகாணிக்கடியில் இருக்கிற இந்த காசை எடுத்து அது உள்ளங்கையில் வச்சுட்டு அதை பாருங்கள். முடிஞ்சால் குபேரவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு 3 முறை நீங்கள் சொல்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே பணம் வைப்பீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அதன் பிறகு ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம், கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.